திராவிட விடுதலை கட்சியின் தலைவர் அன்புமகேஷ் மற்றும் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் இணைந்து இருபது வருட காலமாக எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லாமல் பழங்குடியின மக்கள் வாழ்ந்து வரும் பகுதிக்குச் சென்று பார்வையிட்டனர். ஈரோடு மாவட்டம் பவானி சாலை மாயாபுரம் அருகே உள்ள அன்னை தெரேசா நகரில் கடந்த இருபது வருட காலமாக மின்சாரம், குடிநீர், சாலை வசதி போன்ற எவ்வித அடிப்படை வசதிகளும் இல்லாமல் சுமார் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் பலமுறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் புகார் கொடுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும் தங்களது வேதனையை தெரிவித்ததோடு, உடனடியாக அதிகாரிகள் முன்வந்து நடவடிக்கை மேற்கொண்டு பட்டா மற்றும் அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தனர். இதனைத் தொடர்ந்து திராவிட விடுதலை கட்சியின் தலைவர் அன்புமகேஷ் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் நேரில் சென்று அப்பகுதியில் வசித்து வரும் பழங்குடியினர் மக்களை சந்தித்து அவர்கள் வசித்து வரும் இடத்தினை பார்வையிட்டு மக்களிடம் கலந்துரையாடி ஆறுதல் கூறினார்.